இளைஞன் ஒருவனின் கதை ஒரு இருபத்தி இரண்டு வயது மிக்க இளைஞன் பெரிய கனவுகளுடன் இருந்தான் அவன் ஒரு பெரிய தொழிலதிபராக விரும்பினான் நிறைய புகழையும் சம்பாதிக்க விரும்பினான் இந்த விஷயத்தை பற்றி அவன் அடிக்கடி தனது குடும்பத்தினரிடமும் நண்பர்களிடமும் பேசுவான் தனது பற்றி அவர்களுக்கு சொல்வான் செய்வேன் என் தொழிலை இப்படி வளர்த்து விரைவில் ஒரு பணக்கார மற்றும் வெற்றிகரமான மனிதனாக மாறிவிடுவேன் என்று கூறுவான் தனது கனவுகள் மற்றும் எதிர்காலம் பற்றி அவன் பெரிய அளவில் பேசுவான் தற்பெருமை பேசுவான் பதிலுக்கு பாராட்டு கேட்டு மகிழ்வான் ஆரம்பத்தில் குடும்ப நண்பர்களும் இந்த பையன் நிச்சயமாக ஏதாவது செய்வான் என்று நினைத்தார்கள் ஆனால் காலம் செல்ல அவனுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இடையே பெரும் முன்பு அவனை ஊக்கப்படுத்தியவர்களும் இப்பொழுது அவனை கேலி செய்ய ஆரம்பித்தார்கள் அவமானப்படுத்தினார்கள் இதற்கு காரணம் அவனுடைய தற்பெருமையும் சோம்பேறித்தனமும் தான் அவன் பெரிய கனவுகளை கண்டான் ஆனால் அவற்றை நிறைவேற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அவனுடைய நாள் முழுவதும் சோம்பேறித்தனம் தேவையற்ற அரட்டைகளிலேயே கழிந்தது ஆனால் இப்பொழுது அவனுக்குள்ளேயும் தனது கனவுகளுக்காக தான் எதுவும் செய்யவில்லை என்று வருத்தமாக இருந்தது மாதங்கள் வருடங்களாக மாற மக்கள் கேலி மற்றும் குற்ற உணர்வால் அவனுடைய உற்சாகமும் தன்னம்பிக்கையும் குறைந்து வந்தது அதிகம் பேசும் அந்த இளைஞன் இப்பொழுது சோகமாகி அமைதியாக இருந்தான் அவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை எந்த வழியும் தென்படவில்லை நண்பர்களே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு எழுதுங்க இவ்வாறு எழுதுவதன் மூலம் மகாலட்சுமியோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி கதைக்கு வருவோம் ஒரு நாள் அந்த இளைஞனின் நெருங்கிய நண்பன் ஒரு மகாத்மாவை பற்றி அவனிடம் சொன்னான் அவன் நமது அருகில் உள்ள நகரத்தில் உள்ள ஒரு பெரிய கோவிலில் மகாத்மா வசிக்கின்றார் அவர் மிகவும் அறிவும் ஞானமும் உள்ளவர் குழப்பத்தில் இருக்கும் எந்த ஒரு நபரும் தங்கள் பிரச்சனையுடன் அவரிடம் சென்றால் அவர் அவர்களுக்கு சரியான வழியை காட்டுகின்றார் தனது ஞானத்துடனும் அனுபவத்துடனும் அவர்களின் பிரச்சனையை தீர்க்கின்றார் நீயும் அவரிடம் செல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் அவர் உன் பிரச்சனையை தீர்ப்பார் என்று கூறினான் மறுநாள் காலையில் அவன் மகாத்மாவிடம் சென்று தனது பிரச்சனைகளை விரிவாக சொன்னான் குருவே எனக்கு பெரிய கனவுகள் உள்ளன நான் பெரிய தொழிலதிபராக விரும்புகின்றேன் நிறைய செல்வத்தையும் புகழையும் சம்பாதிக்க விரும்புகின்றேன் ஆனால் என்னால் எதையும் செய்ய முடியவில்லை கடந்து செல்கின்றது என்று எனக்கு எல்லாவற்றிற்கும் மேலாக மக்கள் என்னை ஏலனம் செய்கின்றார்கள் எதையும் செய்ய முடியாத குற்ற உணர்ச்சி என்னை கொள்கின்றது பெரிய நம்பிக்கையுடன் உங்களிடம் வந்துள்ளேன் தயவு செய்து எனக்கு வழிகாட்டுங்கள் என்று கூறினான் மகாத்மா அந்த இளைஞனின் பேச்சை முழு கவனத்துடன் கேட்டார் பின்னர் அவர் பேசத் தொடங்கினார் நீ உன் வாழ்க்கையில் பெரிய சாதனைகளை அடைய விரும்பினால் ஒரு முழுதும் இன்று நான் உனக்கு வெற்றிகரமான ஏழு சக்தி வாய்ந்த விதிகளை சொல்லப் போகின்றேன் அவை உன் சிந்தனையையும் வாழ்க்கையையும் மாற்றும் வெற்றியின் முதல் விதி எப்பொழுதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள் ஒரு பழைய பழமொழி உண்டு கற்றலை நிறுத்துபவன் பின்தங்கி விடுவான் சிலர் ஏன் இவ்வளவு வேகமாக முன்னேறுகின்றார்கள் மற்றவர்கள் ஏன் அங்கேயே இருக்கின்றார்கள் என்று நீ எப்பொழுதாவது யோசித்திருக்கின்றாயா இதற்கு மிகப்பெரிய காரணம் கற்கும் பழக்கம்தான் கற்றுக்கொள்வதை நிறுத்தும் ஒருவன் காலப்போக்கில் மெதுவாக பின்தங்கி விடுகின்றான் ஆனால் தினமும் புதிதாக எதையாவது கற்றுக்கொண்டே இருப்பவன் வாழ்க்கையில் வெற்றியின் உச்சத்தை அடைகின்றான் இதனால்தான் உலகின் பணக்கார மற்றும் வெற்றிகரமான மக்கள் எப்பொழுதும் தங்களை மேம்படுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள் அறிவே உண்மையான சக்தி என்று இவர்கள் நம்புகின்றார்கள் ஏனென்றால் நாம் எவ்வளவு அதிகமாக கற்றுக்கொள்கின்றோமோ அவ்வளவு சரியான முடிவுகளை எடுப்போம் சரியான வாய்ப்புகளை அடையாளம் காண்போம் கற்றுக்கொள்ள முப்பது நிமிடம் போதுமானது தினமும் அரை மணி நேரம் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வதில் செலவிட்டால் ஒரு வருடத்திற்கு பிறகு நீ அந்த இருப்பாய் மக்கள் உன்னிடம் இதை எப்படி செய்தாய் என்று கேட்பார்கள் எந்த ஒரு வேலையையும் கற்றுக்கொள்ள நீ ஒரு வருடம் கொடுத்தால் ஒரே ஒரு வருடத்தில் உன் வெற்றி கதையும் உலகை வியக்க வைக்கும் வெற்றியின் இரண்டாவது விதி உற்பத்தி திறன் கொண்டவராக இரு வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் முதலில் சோம்பேறித்தனத்தையும் ஒட்டி போடும் பழக்கத்தையும் ஒழிக்க வேண்டும் வெற்றியின் மிகப்பெரிய எதிரி இந்த இரண்டும் சோம்பேறித்தனம் பலரும் பெரிய விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் எதையும் செய்வதில்லை அவர்கள் திட்டங்களை மட்டுமே வகிக்கின்றார்கள் ஆனால் தொடங்கவே மாட்டார்கள் இங்குதான் அவர்கள் தோற்று போகின்றார்கள் நீயும் உன் கனவுகளை பற்றி பேசிக்கொண்டே இருந்து அவற்றிற்காக உழைக்கவில்லை என்றால் அவை ஒருபொழுதும் நிறைவேறாது உலகில் வெற்றியடைந்த அனைத்து பேரின் மிகப்பெரிய சிறப்பு இயல்பு என்னவென்றால் அவர்கள் ஒருபொழுதும் தங்கள் இலக்கை நோக்கி எப்பொழுதும் ஏதாவது செய்து கொண்டே இருந்தார்கள் இதுதான் ஒரு சாதாரண மனிதனுக்கும் ஒரு வெற்றிகரமான மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு சாதாரண மக்கள் அதிகமாக யோசிப்பார்கள் ஆனால் வெற்றிகரமான மக்கள் அதிகமாக வேலை செய்வார்கள் அவர்கள் தங்கள் நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள் சும்மா அமர்வதற்கு பதிலாக தங்கள் எதிர்காலத்தை மேம்படுத்தும் ஒன்றை செய்கின்றார்கள் இப்பொழுது கேள்வி என்னவென்றால் இதை உன் வாழ்க்கையில் எப்படி மேம்படுத்தும் முதலில் உன் நேரத்தை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள் நாள் முழுவதும் யோசித்துக் கொண்டிருப்பதை அமைத்து அவற்றின் எவ்வளவு முடித்தாய் என்று பார் உலகின் மிக வெற்றிகரமான மனிதர்களிடம் இருக்கும் அதே இருபத்தி நாலு மணி நேரம் உன்னிடமும் உள்ளது ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால் அவர்கள் ஒவ்வொரு நிமிடத்தையும் பயனுள்ளதாக்குகின்றார்கள் சோம்பேறிகள் அந்த நிமிடங்களை வீணடிக்கின்றார்கள் எனவே இப்பொழுது நீ தீர்மானிக்க வேண்டும் யோசித்துக் அல்லது கடினமாக உழைத்து உன் வாழ்க்கையை மாற்றுவாயா வெற்றியின் மூன்றாவது விதி சுய ஒழுக்கம் உள்ளவராக இரு ஒவ்வொரு மனிதனும் எப்பொழுதாவது ஒரு நாள் உத்வேகத்தால் இருப்பான் சிலர் உற்சாகமான பேச்சை கேட்பதனால் சிலர் ஒரு வெற்றிகரமான மனிதனின் கதையை கேட்பதனால் சிலர் தங்கள் பெரிய கனவுகளைப் பற்றி யோசிப்பதனால் ஆனால் உண்மை என்னவென்றால் உத்வேகம் சில காலம் மட்டுமே நீடிக்கும் ஒரு ஒழுக்கம் இல்லை என்றால் அதை நீண்ட காலம் தொடர முடியாது சுய ஒழுக்கமே உன்னை உண்மையான வெற்றியை அடைய வைக்கும் குணம் பெரும்பாலும் மக்கள் நான் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் உணரும் பொழுது வேலை செய்வேன் என்று நினைக்கின்றார்கள் ஆனால் இது ஒரு பெரிய தவறு நீ வெறும் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் நம்பியிருந்தால் ஒரு பொழுதும் தினசரி அடிப்படையில் வேலை செய்ய முடியாது சுய ஒழுக்கம் என்றால் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வேலை செய்வது விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் வேலையில் முழுமையாக மூழ்கிவிடு இப்பொழுது கேள்வி என்னவென்றால் சுய ஒழுக்கத்தை உன் வாழ்க்கையில் எப்படி கொண்டு வருவது முதலில் ஒரு தினசரி அட்டவணையை உருவாக்கி அதை பின்பற்று உனக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வேலையை எப்பொழுதும் செய்ய வேண்டும் தினமும் இதை செய்ய வேண்டும் வெற்றிகரமானவர்கள் ஒருபொழுதும் இன்று எனக்கு மனமில்லை சரி விடுவோம் என்று நினைப்பதில்லை அவர்கள் தினமும் தங்கள் வழக்கத்தை முழு ஒழுக்கத்துடன் முடிக்கின்றார்கள் இரண்டாவது விஷயம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நீங்களே சவால் விடுங்கள் நேற்றை விட இன்று சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இன்று ஒரு மணி நேரம் உங்கள் கனவுகளுக்காக உழைத்தால் அடுத்த வாரம் அதை ஒன்றரை மணி நேரமாக அதிகரிக்கவும் நமது வெற்றி நமது ஒழுக்கத்தை பொறுத்தது நீங்கள் தினமும் உங்கள் இலக்கை நோக்கி முயற்சி செய்தால் மனதை அழைப்பாய விடாமல் உங்களை மேம்படுத்திக் கொண்டே இருந்தால் உங்கள் வெற்றி உறுதி வெற்றியின் நான்காவது விதி ஆபத்தை எடுக்க பயப்பட வேண்டாம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய சாதனைகளை அடைய விரும்பினால் முதலில் பயத்தை உங்கள் மனதிலிருந்து நீக்க வேண்டும் எப்பொழுதும் பாதுகாப்புக்கு பின்னால் ஓடும் மக்கள் ஒரு பொழுதும் பெரியவர்கள் ஆவதில்லை உலகில் உள்ள அனைத்து பெரிய மற்றும் வெற்றிகரமானவர்கள் ஆபத்தை எடுத்ததால் தான் இன்று இந்த நிலையை அடைந்துள்ளார்கள் இப்பொழுது ஒரு கேள்வி என்னவென்றால் ஏன் ஆபத்தை எடுப்பது இவ்வளவு முக்கியம் ஏனென்றால் மக்கள் ஒரு பெரிய இலக்கை அடைய விரும்பும் பொழுது அவர்கள் தங்கள் ஆறுதல் மண்டலத்தில் இருந்து வெளியே வர வேண்டும் இந்த விஷயத்தை செய்யத்தான் பெரும்பாலான மக்கள் பயப்படுகின்றார்கள் நான் தோல்வி அடைந்தால் என்ன செய்வது என்று அவர்கள் நினைக்கின்றார்கள் முதலில் உங்கள் பயத்தை விட்டுவிடுங்கள் பயம் நம்மை பலவீனமாக்குகின்றது ஆனால் நாம் அதை எதிர்கொள்ளும் பொழுது அதே பயம் நமக்கு மிகப்பெரிய பலமாக மாறும் இரண்டாவது விஷயம் புதிய யோசனைகளில் வேலை செய்யுங்கள் உங்கள் எல்லைகளை உடைக்கவும் நீங்கள் எப்பொழுதும் இதுவரை செய்ததையே செய்தால் நீங்கள் எங்கு இருக்கின்றீர்களோ அங்கேயே இருப்பீர்கள் நீங்கள் வித்தியாசமாக ஏதாவது செய்ய வேண்டும் புதிதாக சிந்திக்க வேண்டும் மிக முக்கியமாக சரியான ஆபத்து எடுக்க வேண்டும் வெற்றியின் ஐந்தாவது விதி உங்களை நம்புங்கள் உலகின் மிக வெற்றிகரமானவர்கள் மற்றவர்களிடமிருந்து என்ன வித்தியாசமாக செய்கின்றார்கள் என்று நீங்கள் எப்பொழுதாவது யோசித்திருக்கின்றீர்களா அவர்களுக்கு வேறு ஏதேனும் சக்தி இருக்கின்றதா அவர்கள் பிறப்பிலேயே சிறப்பு மிக்கவர்களா இல்லை அவர்களிடமும் அதே மணி நேரங்கள் அதே சூழ்நிலைகள் அதே சவால்கள் உள்ளன அவர்களின் மிக முக்கியமான விஷயம் அவர்களது மிகப்பெரிய பலம் தங்கள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கைதான் உங்களை நீங்களே நம்பவில்லை என்றால் இந்த உலகமும் உங்களை நம்பாது இது உண்மை நீங்கள் உங்கள் கனவுகளை தீவிரமாக எடுத்துக்கொள்ளும் வரை இந்த உலகம் உங்களை தீவிரமாக எடுத்துக் கொள்ளாது என்னால் என்று நீங்கள் தொடர்ந்து நினைத்துக் கொண்டிருந்தால் உண்மையிலேயே உங்களால் முடியாது ஆனால் என்னால் முடியும் என்று நீங்கள் நினைத்தால் எந்த தடையும் உங்களை தடுக்க முடியாது என்னால் இதை செய்ய முடியுமா என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் யோசித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் ஒரு பொழுதும் முன்னேற முடியாது வெற்றியின் ஆறாவது விதி சரியானவர்களுடன் இருங்கள் நம் மனநிலை நம் சிந்தனை நம் பழக்க வழக்கங்கள் ஏன் நம் நிதி நிலை கூட நாம் யாருடன் அதிக நேரம் செலவிடுகின்றோமோ அவர்களை பொறுத்தது நம் சூழல் நம் வெற்றியை தீர்மானிக்கின்றது ஒவ்வொரு விஷயத்திற்கும் காரணம் சொல்பவர்கள் எதிர்மறை எண்ணங்களை பரப்புபவர்கள் மற்றும் தாங்களாகவே எதுவும் செய்யாதவர்களுடன் நீங்கள் இருந்தால் மெதுவாக உங்கள் சிந்தனையும் அதே போல ஆகிவிடும் நீங்களும் காரணம் சொல்ல தொடங்குவீர்கள் சிறிய இலக்குகளை வைத்துக் கொள்வீர்கள் வாழ்க்கையில் பெரிதாக சிந்திக்க பயப்படுவீர்கள் ஆனால் நீங்கள் நேர்மறையாக சிந்திக்கும் கடினமாக உழைக்கும் நபர்களுடன் இருந்தால் உங்கள் சிந்தனையும் அதே போல ஆகிவிடும் நீங்களும் பெரிய கனவுகளை காணத் தொடங்குவீர்கள் கடினமாக உழைக்க தொடங்குவீர்கள் வாழ்க்கையில் பெரிய சாதனைகளை அடைய தைரியம் பெறுவீர்கள் தினமும் நீங்கள் ஐந்து பணக்காரர்களுடன் அமர்ந்தால் ஒரு நாள் நீங்களும் பணக்காரர் ஆவதை பற்றி சிந்திக்க தொடங்குவீர்கள் ஆனால் நீங்கள் தினமும் ஐந்து சோம்பேறிகள் மற்றும் காரணம் சொல்பவர்களுடன் அமர்ந்தால் ஒரு நாள் நீங்களும் அதே போல ஆகிவிடுவீர்கள் வெற்றியின் ஏழாவது மற்றும் மிக முக்கியமான விதி கைவிடாதீர்கள் தொடர்ச்சியை பேணுங்கள் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில் எப்பொழுதாவது தோல்வியை சந்திக்கின்றான் ஆனால் கேள்வி என்னவென்றால் அந்த தோல்வியை அவன் நிரந்தரமாக ஏற்றுக்கொள்கின்றானா அல்லது அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுகின்றானா வெற்றி ஒரே நாளில் கிடைப்பதில்லை ஆனால் தினமும் முளை அவன் மட்டுமே வெற்றி பெறுகின்றான் உலகில் எந்த ஒரு பெரிய மனிதனும் ஒரு நாளில் வெற்றி பெறுவதில்லை அதற்கு பின்னால் பல வருட உழைப்பு பெருமை மற்றும் ஒழுக்கம் உள்ளது இன்று நீங்கள் உழைத்து நாளை உழைக்காமல் ஒரு வாரம் கழித்து மீண்டும் முயற்சித்தால் அது உங்களை ஒரு பொழுதும் வெற்றி பெற வைக்காது வெற்றி தினமும் தங்கள் இலக்கை நோக்கி ஒரு அடி எடுத்து வைப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி நீங்கள் சீக்கிரம் கைவிட்டால் இந்த விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள் ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம் எதிலாவது தோல்வி அடையும் பொழுது அதை ஒரு தோல்வியாக பார்க்காமல் ஒரு பாடமாக பாருங்கள் ஒழுக்கம் எல்லாவற்றிலும் அவசியம் நீங்கள் ஒருநாள் உடற்பயிற்சி செய்துவிட்டு ஒரு மாதம் செய்யாவிட்டால் அதனால் எந்த பயனும் இல்லை ஆனால் நீங்கள் தினமும் முப்பது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்தால் சில மாதங்களிலேயே மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும் வெற்றியின் மந்திரம் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படுவது இப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் முதலில் தினமும் சிறிய இலக்குகளை நிர்ணயித்து அவற்றின் மீது வேலை செய்யுங்கள் பணக்காரராவது உங்கள் கனவாக இருந்தால் வெறும் கனவு காண்பதால் மட்டுமே எதுவும் நடக்காது தினமும் புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும் உழைக்க வேண்டும் உங்கள் இலக்கை நோக்கி நகர வேண்டும் ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் வெற்றியாளர்கள் யோசிப்பதில்லை செயல்படுகின்றார்கள் இப்பொழுது உங்களுக்கு இரண்டு வழிகள் உள்ளன முதலாவது என் வார்த்தைகளை கேட்டுவிட்டு மறந்துவிட்டு அதே பழைய வாழ்க்கையை வாழ்வது இரண்டாவது இன்றிலிருந்து இந்த ஏழு விதிகளையும் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தி வெறும் ஒரு சதவீத மக்கள் மட்டுமே அடையும் அந்த நிலையை நீங்கள் அடைவது இவ்வளவு சொன்ன பிறகு மகாத்மா மௌனமாகிவிட்டார் அந்த இளைஞனும் தன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டறிந்தான் அதற்காக குருவுக்கு நன்றி தெரிவித்து இந்த ஏழு விதிகளையும் தன் வாழ்க்கையில் கடைபிடிக்க உறுதியான சங்கல்பத்துடன் அங்கிருந்து புறப்பட்டான் நண்பர்களே இந்த வீடியோல இருந்து நீங்க நிறைய விஷயம் கத்துக்கிட்டீங்கன்னு நான் நம்புறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க